சமூகத்தில் காவல்துறைக்கு பல்வேறு பொறுப்புகளும் கடமைகளும் உள்ளன. எந்த ஒரு இடத்தில் குற்றம் நடந்துவிட்டது என்று தெரிந்தால் மட்டுமல்ல, நடக்கப் போகிறது என்று தெரிந்தாலும் கூட அந்த இடத்திற்கு காவல்துறையினர் சென்று தங்களது கடமை சரியாக செய்வது என்பது இயல்பான ஒன்றாகும். ஆனால் இந்த வாரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தின் கடற்கரை பகுதியான கோட்டைப்பட்டினம் பகுதிக்கு உட்பட்ட செய்யானம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ராஜா என்ற கொத்தனார் மது குடிக்க சென்ற இடத்தில் நடந்த பிரச்சனையானது மிகவும் கொடுமையானதாக கருதப்படுகிறது. மது குடிக்க சென்ற இடத்தில் பார் வைத்து நடத்துபவர்களே கொடுங்காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக பாட்டிலை உடைத்து கொண்டு குத்தியதில் ராஜா இந்த அளவில் இருக்கிறார். இவ்வாறு கொடுங்காயத்தை ஏற்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் திருப்பவும் இவர் மீதே வழக்கு பதிவு செய்திருக்கிறது கோட்டைப்பட்டினம் காவல்துறை. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்று காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று பார்த்தால் அவர்களுக்கு சாதகமாக, குறிப்பாக காவல்துறைக்கும் குற்றங்களை செய்தவர்களுக்கும் சட்டத்திற்கு பாதுகாப்பாகவும் இருந்து கொண்டு முறையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கருதப்படுகிறது.
நான் புதுக்கோட்டை மாவட்டம் செய்யானம் ராஜா பாதிக்கப்பட்டவர் ராஜாவோட மனைவி நிசாந்தி பேசுகிறேன். அவர் கொத்தனார் வேலை செஞ்சு அன்றைக்கி என்ன நாங்கள் கூலி தொழில் செய்கிறவங்க தான். அவர் ஒயின் ஷாப் பார் கடைக்கு அவர் எப்போ தண்ணி கொடுக்குற பழக்கம் உண்டு. ஒயின் ஷாப்புக்கு போகையில் 10 பேர் கூடி ரவுடி கும்பல் கூடி என் வீட்டுக்கார பாட்டிலால் குத்திட்டாங்க. என் வீட்டுக்காரர் இப்போ மோசமான நிலைமையில இருந்துகிட்டு இருக்கார். ஐசியூவில் தான் நாங்கள் வச்சுருக்குறோம். என் வீட்டுக்காருக்கு எந்த நடவடிக்கையுமே இதுவரையும் எடுக்கலை. 5 நாளாச்சு சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க. நானும் எல்லாருக்கும் இன்ஸ்பெக்டர் எல்லார்ட்டையும் நானும் ஃபோனில் கூட சொல்லிட்டேன், எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. ஆனால் எங்கள் வீட்டுக்கார் மேலேயும் அவங்க வழக்கு பதிவு எடுத்திருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்? என் வீட்டுக்காருக்கு இன்னமும் ஒரு தீர்ப்பே எனக்கு கிடைக்கல.
இங்கே ஆஸ்பத்திரியில் மருத்துவமனை முறையாக பார்த்துக்கிறாங்களா?
அதெல்லாம் பார்க்குறாங்க, ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிறாங்க.
ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிறாங்க,
நான் புதுக்கோட்டையில் அரசு மெடிக்கல் காலேஜில் நான் வச்சுருக்கிறேன்.
மெடிக்கல் காலேஜில். காவல்துறையிலேருந்து என்ன சொல்கிறாங்க?
காவல்துறையிலேருந்து அவங்க நான் முந்தா நாள் கூட நான் ஃபோன் பண்ணி இன்ஸ்பெக்டர் அம்மாட்ட பேசினேன். உங்கள் வீட்டுக்காரர் எதுக்கு அங்கே போனாங்க, உங்கள் வீட்டுக்காரருக்கு என்ன அங்கே என்ன வேலை இருக்குது, தண்ணி வாங்கினா வாங்கிட்டு வர வேண்டியது தானே, அங்கே ஏன் பிரச்சனை பண்ணுறான்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவரையும் எங்கள் வீட்டுக்காரர் எந்த பிரச்சனையுமே அந்த இடத்துல பண்ணதே கிடையாது. போவார், குடிக்கிற பழக்கம் உண்டு, ஆனால் தண்ணியை வாங்கிட்டு வந்துடுவார். எந்த ஒரு அவர்கிட்ட எந்த வம்பு தும்பு யாரோடும் சண்டைக்கெல்லாம் போக மாட்டார். ஆனால் விளக்குனேன்னு சொல்கிறாரு.
இவர் கூட இன்னும் 4-5 பேர் சேர்ந்து அவங்க சண்டை.
4-5 பேர் சேர்ந்து இன்னமும் சேசிபி ஆப்ரேட்டராக கிளீனராக பாரு நடத்துகிறவங்க எல்லாருமே கூடி தான் அடிச்சிருக்காங்க. ஆனால் ஒருத்தன் பாட்டில் எடுத்து குத்திட்டான்.
ஒரு ஆள் வந்து குற்றம் செய்யாமல் எப்படி மாடி?
எங்கள் வீட்டுக்காரர் எந்த குற்றமும் செய்யலைன்னு தான் சொல்கிறாரு.
அப்புறம் எப்படி சும்மா அடிப்பாங்க?
ஒரு 50 ரூபா குடுக்கல் வாங்கல் பிரச்சனை. ஆனால் எங்கள் வீட்டுக்காரவோ 50 ரூபாயை கொடுத்துட்டாகலாம். ஆனால் ஒரு 3 ரூபாய் வேறவங்க கொடுக்க வேண்டியதை அதில் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தவங்க தான் பிரச்சனை பண்ணாதான் கூட வந்தவங்க, இவர் கூட வந்தவங்க ஒரு 3 ரூபாய்க்கு பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
இவர் கூட வந்தவங்க.
அதை விளக்க போனவங்க தான் விளக்க போனதில் இவரை பாட்டில் உடச்சிட்டு இவர் வயிற்றுல குத்திட்டாங்க. இப்போ பலத்த காயமாக அவருக்கு சீரியஸாக, அவங்க இன்னும் கண்ணு முழிச்சு பார்க்கல, சீரியஸாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ எப்படி இருக்கு அவங்களுக்கு? டாக்டர் மருத்துவர் என்ன சொன்னாங்க?
மருத்துவர் 5 நாளைக்கு அப்புறம் தான் சொல்லலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.